Lokah முதல் Imbam வரை தீபாவளி ஸ்பெஷலாக இல் வெளியாகும் கேரளா திரில்லர் திரைப்படங்கள். G5, Jio Hotstar, Sun NXT மற்றும் சோனி லீவ் போன்ற தளங்களில் இந்த வாரம் வெளியாகவிருக்கும் புதிய OTT திரைப்படங்களின் பட்டியல். மலையாள திரையுலகில் பல சாதனைகளை செய்த திரைப்படம் Lokah சாப்டர் 1. புராணம், ஆதி காலத்து தெய்வங்கள், நாட்டுப்புற தெய்வம், ஃபேண்டசி வகை திரில்லர் திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜியோ ஹாட்ஸ்டார் இல் வெளியாகிறது. மலையாள திரையுலகின் கிரைம் திரில்லர் வகையரா படங்களை இயக்கி புகழ் பெற்ற இயக்குனர் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் வெளியாகி இருக்கும் மிராஜ் ஒரு அட்டகாசமான சஸ்பென்ஸ் த்ரில்லராகும். சோனி லைவ் இல் அக்டோபர் 20 அன்று வெளியாகிறது. மனைவி நயனாவின் தவறான குற்றச்சாட்டுகளால் சிக்கி தனது மரியாதையை காப்பாற்ற போராடும் ஒரு நபரின் கதை. த்ரில்லர் படங்களுக்கு நிகரான கோர்ட் ரூம் டிராமா. JD 5 இல் பார்க்கலாம். ஒரு பத்திரிகையின் தலைமை ஆசிரியர் மற்றும் இளம் கார்ட்டூனிஸ்ட் ஆகியவர்களின் வாழ்வைச் சுற்றி நடக்கிறது. ஆசிரியர் ஒரு அரசியல்வாதியுடன் மோதும்போது சிக்கல்கள் உருவாகின்றன. சன் நெக்ஸ்ட் தளத்தில் பார்க்கலாம். ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் திரைப்படம் அக்டோபர் 10 அன்று ஜியோ ஹாட்ஸ்டாரில் வெளியானது. சமீபத்தில் வெளியாகி பரவலாக வரவேற்பை பெற்ற சக்தி திருமகன் அக்டோபர் 24 அன்று ஜியோ ஹாட்ஸ்டாரில் வெளியாகிறது.